நற்பவி யோகி ராம் சுரத்குமார். அன்பு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க்கையில என்ன தடைகள், தடங்கல்கள், போராட்டங்கள் இருந்தாலுமே பசுக்களுக்கு உணவு கொடுக்கறத ஒரு வழக்கமா வச்சுக்கோங்க. வாய் அதாவது பசு ஆஹ் பசு வளர்த்தக்கூடிய நிறைய இடங்கள்லாம் இருக்கு. அங்க போய் முடிஞ்சா உங்களுக்கு கொடுங்க. அல்லது உங்க பக்கத்துல ஏதாவது மாடுகள் இருந்தாலும் இந்த ஒன்பது நவ கிரகங்களுக்கு உண்டான தானியங்கள், அதாவது இப்ப சூரியன் அப்படின்னா கோதுமை, சந்திரன்னா நெல், அரிசி, ஆஹ் அல்லது வந்து திங்க அதாவது செவ்வாய் அப்படின்னா துவரை, புதன் அப்படின்னா பச்சை பயிறு, அதாவது குரு அப்படின்னு சொன்னா கொண்டக்கடலை, சுக்கிரன் அப்படின்னா வெள்ளை மொச்சை, சனி அப்படின்னா எள்ளு, ராகு அப்படின்னா உளுந்து, கேது அப்படின்னா கொள்ளு அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒன்பது நவ தானியங்களையும் ஒரு ஒரு கிலோ வாங்கி அரைச்சிருங்க. அரைச்சி உருண்டையா பிடிச்சிருங்க. தண்ணி தெளிச்சு நல்லா உருண்டையா பிடிச்சி நீங்க வந்து பசுக்களுக்கு டெய்லி ஒரு உருண்டை நாற்பத்தி எட்டு நாளைக்கு கொடுங்க. நாற்பத்தெட்டு நாட்களுக்கு இது போல பசுக்களுக்கு இந்த சத்து மாவு உருண்டைய ஒன்பது நவ கிரகங்களுக்கு உண்டான தானியத்தை உருண்டையா பண்ணி கொடுக்கும்போது அதுல குறிப்பா அதுல கொஞ்சம் வெள்ளை கலந்து கொடுக்கணும். கொடுக்கும் பொழுது உங்களோட தடைகள், தாமதங்கள், போராட்டங்கள் குறையும். நல்ல ஒரு புதிய முயற்சிகள், புதிய வாய்ப்புகள், புதிய துவக்கம் அப்படிங்கிறதோ ஒரு பாசிட்டிவான மனநிலைக்கும் வந்துருங்க வந்துருவீங்க. இதை நம்பிக்கையோட எதுவா இருந்தாலும் நம்பிக்கை ரொம்ப ரொம்ப முக்கியம். இது வந்து ரொம்ப சிறப்புகளை தரக்கூடியனா நம்ம வந்து முன்னோர்கள் ஆடு மாடுகளோட, நாய்களோட, கோழிகள், இது மாதிரி எல்லாம் அஹ் விலங்குகள், பறவைகளை சுற்றி வா இருக்கும். அதுக்கு இடையில வந்து ஒரு குடிசை வீட்டுல குடியிருந்தாங்க. அங்க அன்னைக்கு எந்த நோய்களும் இல்லை, நிறைய குழந்தைகள் பிறந்தாங்க, திருமணம் கரெக்டா ஆச்சு, நல்ல அறவாழ்வும் வாழ்ந்தாங்க. இப்ப எல்லாமே மாறி போனதுக்கு காரணம் விலங்குகள் வளர்த்துறோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு நாயை வாங்கிட்டு வந்து கட்டி போட்டு வளர்த்துறது, மீன் தொட்டி கொண்டுட்டு வந்து வீட்டுக்குள்ள நிறைய மீனை அடைச்சி வைக்கிறது, இந்த மாதிரி தவறுகளுக்கு, அதாவது லவ் பேர்ட்ஸ்ன்னு சொல்லிட்டு குருவிகள், இந்த மாதிரி பறவைகள் எல்லாம் அடைச்சி வைக்கிறது, இந்த மாதிரி தவறுகள்லாம் பண்றோம். அது மாதிரி பண்ணவே கூடாது. அதாவது வாஸ்துல வந்து சில பகுதிகள் பாதிக்கப்பட்டால் ஆண் நாய் வளர்த்தலாம், பெண் நாய் வளர்த்தலாம், பூனை வளர்த்தலாம், இந்த மாதிரி நிறைய சொல்றேன் பாரு. அதாவது புறாக்கள் வளர்த்தலாம். ஆனா எதையுமே கட்டி போட்டு வைக்க கூடாது, அடைக்க கூடாது, சுதந்திரமா வளர்த்தணும். நம்ம முன்னோர்கள் இந்த பறவைகளோட விலங்குகளோட வாழ்ந்தாங்க. இந்த இயற்கை வந்து ஒரு நம்மளோட இருப்பிடம் வந்து நம்மளுக்கு தவறா இருக்கும்போது அந்த ஒரு பறவை வந்து நம்மளுக்காக உயிரிழந்துரும், ஒரு விலங்கு வந்து நம்மளுக்காக அது உயிரை கொடுத்துரும். இந்த மாதிரி விஷயங்கள் அந்த காலத்துல நடந்துட்டு இருந்துச்சு. அதனால வந்து நான் சில பாதிப்புகள் வரும் பொழுது வீடுகள்ல ஆண் நாய் வளர்த்துறது, பெண் நாய் வள அந்த வீட்டுக்கு உண்டானதை சொல்லுவேன். இது மாதிரி நம்ம வளர்த்துறது ரொம்ப சிறப்பு தரும். அதனால வந்து ஒவ்வொரு விஷயத்தையும் துல்லியமா கொடுக்கக்கூடிய நம்மளோட வீடியோஸை கரெக்டா பாருங்க, எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க, நல்லது நடக்கும். நன்றி, வாழ்த்துக்கள். நற்பவி.